வணக்கம். Lovely Chef நம்ம அருமை, ரொம்ப சந்தோஷம். இந்த அந்தி பொழுதுல சூடாக பஜ்ஜி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? பூ, தழை, அப்புறம் வந்து காய், பச்சை மிளகாய், இதெல்லாம் வச்சு பஜ்ஜி பண்ணுறேன். வீடியோஸ் பார்க்கும்போது தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். உணவே மருந்து. Thank you.
Hi, இப்போ இந்த ப்ரெட்டு, கத்திரிக்காய், பஜ்ஜி மிளகா, பச்சை மிளகா, முட்டை, அப்புறம் வந்து வாழைப்பூ, இது இது குடமிளகா, வாழைக்காய், முட்டைக்கோஸ், இதெல்லாம் வச்சு இப்போ ப பஜ்ஜி பண்ண போகிறோம். இதை உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போகலாம். இந்த குடமிளகாவை கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா கட் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த இதையும் கட் பண்ண, இந்த சைடும் கட் பண்ணிட்டேன். இதை என்ன பண்ணலாம், அப்படியே நைஸாக போட்டுட்டு இந்த இதை இதை கட் பண்ணால் போதும்.
ஒன்.
இந்த ஷேப்பில் கட் பண்ண இதை நான் எடுத்துகிட்டு இந்த ஷேப் கட் பண்ணிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இது குடமிளகா பஜ்ஜி, இது காரமே இருக்காது. அதனால் இப்படி கட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே மெலிசாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வாழைக்காய் எவ்வளோ இது கட் பண்ணுவேன் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பொடிசாக வரைக்கும் இப்போ மசாலா பஜ்ஜி போனால் உள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்போ பொடிசாவை நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா எவ்வளோ பொடிசாக நறுக்க முடியுமோ நறுக்கிக்கோங்க. இப்போ மசாலா பஜ்ஜி பண்ண போகிறோம். அதுக்கு பொடிசாக நறுக்கின வெங்காயத்தை போட்டுடலாம். அப்புறம் பொடிசாக நறுக்கின பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று போட்டுடலாம். இதை பொடிசாக நறுக்க போட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் மிளகு போட்டுடலாம். அப்புறம் வந்து இது உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், கடையில் இருக்கும்ல அந்த சிக்கன் மசாலா தூள் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் இந்த பஜ்ஜி ம இருக்குல்ல, இதை லைட்டாக அப்படியே நடுவில் கீறிக்கங்க. இதை ரெண்டாக பொளந்துட்டு உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண வேண்டியதான். நீங்கள் ஸ்டஃப் பண்ணிவிட்டு அப்படியே பஜ்ஜி போட வேண்டியதான். பாருங்கள், எல்லா வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண போகலாம். இப்போ ஒன்றே ஒன்று பண்ண போது முட்டை பஜ்ஜிக்கு அந்த மசாலா பண்ண போகிறோம். அது மட்டும் எப்படி பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இதை மு முட்டை பஜ்ஜி போட போகிறோம். இதை என்ன பண்ணுறோம், அப்படியே உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் மசாலா ஸ்டஃப் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான். வேணுமா சிக்கன் மசாலா போட்டு பண்ணுங்கள். அப்படியே பஜ்ஜி போட்டால் கொஞ்சம் காரஞ்சாரமாக நல்லாயிருக்கும்.
நல்லா மிளகாத்தூள்லாம் உள்ளே போயிடுச்சு அந்த மசாலா. வேணுமா மிளகு இல்லைங்க அந்த சிக்கன் மசாலா இருக்குல்ல, அது போட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ கடலை மாவு போட்டுக்கலாம். இது ஒரு மூணு கை போட்டுக்கலாம் கடலை மாவு. நீங்கள் அளவு பார்த்துக்கோங்க. மூணு கை கடலை மாவு போட்டிருக்கேன். இப்போ அரை கை அரிசி மாவு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
தெரியுதுல.
கலரு கொஞ்சமாக கேசரி பவுட்ரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க நல்லா ஃபுல்லாக. உப்பு ஒரு ஒன்று ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அப்புறமேலு உப்பு வேணும்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோ சோடா பவுட்ரு போட்டுக்கோங்க லைட்டாக உப்பும். அதனால் இந்த கடலை மாவில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறேன், தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இது மாதிரி கை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா பஜ்ஜி போடும் போதே ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இது மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எப்படி பண்ணுறேன்னு இப்போ பாருங்கள். இது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அது கழட்டிக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த பஜ்ஜி ரொம்ப லூஸ் ஆகக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்காது. கரெக்டான பதத்துக்கு இது பண்ணிக்கோங்க. இப்போ பஜ்ஜி போட போகலாம், வாங்க போகலாம். இப்போ வெங்காய பஜ்ஜி போடலாம். வெங்காய பஜ்ஜி போடுறோம். அப்புறம் ஒரு ப்ரெட் பஜ்ஜி போடலாம். ப்ரெட்டு போட்டோம். கத்திரிக்காய், அடுத்து நம்ம கத்திரிக்காய் கஜ் பஜ்ஜி போடுறோம். குடமிளகா பஜ்ஜி, முட்டைகோஸ் பஜ்ஜி போடலாம். சின்ன பிள்ளைங்கன்னா விரும்பி சாப்பிடுங்க. வாழைப்பூவில் பஜ்ஜி சாப்பிட்டா அதை க்ளீன் பண்ணிட்டு, அதில் நடுவில் இருக்கிறத க்ளீன் பண்ணிட்டு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மசாலா மிளகா பஜ்ஜி போட்டுடலாம். இப்போ மசாலா மிளகா பஜ்ஜி. இப்போ இந்த பஜ்ஜி மிளகா போட்டுக்குவோம். அது மசாலா பஜ்ஜி போட்டாச்சு. இப்போ கீறி வச்ச பஜ்ஜி மிளகா போட்டுக்குவோம். இப்போ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ஸ்லோ ஃபயர்லேயே பண்ணணும், ரொம்ப படபடன்னு போய் வேணாம் வேணாம். இப்போ எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அப்பளம் பஜ்ஜி போட்டுடலாம். நல்லா காற்றடிக்குது. போண்டா, முட்டை போண்டா, மசாலா பஜ்ஜி போட்டுடலாம். இப்போ வாழைக்காய் பஜ்ஜி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ வாழைக்காய் பஜ்ஜி போடுறோம். நல்லா காற்று அடிக்குது, மட மடன்னு அடிக்குது. வாழைக்காய் பஜ்ஜிங்க சூப்பரான பஜ்ஜி, சுட சுட பஜ்ஜி ரெடி. மசாலா பஜ்ஜி, மசாலா மிளகா பஜ்ஜி. இது இது வந்து வெங்காய பஜ்ஜி, இது வாழைக்காய் பஜ்ஜி, இது முட்டை பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி, முட்டை மசாலா பஜ்ஜி. பாருங்கள், வாழைப்பூ பஜ்ஜி. இது நல்லா பக்கோடா மாதிரி நல்லா இருக்குது. இது பிரெட் பஜ்ஜி பாருங்கள். அப்புறம் மிளகா பஜ்ஜி, இது பச்சை மிளகா இருக்குல்ல அந்த மிளகா பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி. இது வந்து பஜ்ஜி போடுவாங்களே அந்த மிளகா பஜ்ஜி, ஒன் ஒன் பை டூவாக கட் பண்ணி போட்டது. பாருங்கள், எல்லா வகையான பஜ்ஜி பண்ணியிருக்கேன். வீடியோஸ் உங்கள் எல்லா வகையான பஜ்ஜியும் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் பஜ்ஜியும் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸ் பார்க்கலாம். பாய்.